Hello friends, welcome to Hashtag Karthik. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கல்லூரி கல்வி இயக்ககத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உள்ள 143 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2021-22 கல்வியாண்டுக்கான யூஜி அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைன் மூலமாக நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான application fees general and OBC கேட்டகரிக்கு 50 ரூபாயும், எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு ஃபீஸ் எதுவும் பே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஒரு காலேஜுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் 50 ரூபா செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ரெண்டு காலேஜ் அப்ளை பண்ணால் 100 ரூபா ஃபீஸ் பே பண்ணணும். இதே போல் நீங்கள் ஆட் பண்ணுற ஒவ்வொரு காலேஜுக்கும் 50 ரூபா சேர்த்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணும். அப்ளிகேஷன்ஸை 26/7/2021 இந்த தேதியிலிருந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன்ஸை ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 10/8/2021. இப்போது அப்ளிகேஷனை ஆன்லைனில் மொபைல் மூலியமாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா www.tngasa.in இந்த வெப் அட்ரஸ் கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் உங்களுக்கு ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். இதில் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கோங்க. நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்ரி பண்ணுற மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும். அதில் ஒரு டிக் கொடுத்து சப்மிட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பதாரர் பெயர் கேட்கும். விண்ணப்பதாரர் பெயரை கரெக்டாக SSLC mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா உங்கள்கிட்ட இருக்கிற வேலிட் இமெயில் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் க்ரியேட் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கிற மாதிரி ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்கும். கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் நீங்கள் ஏற்கனவே டைப் பண்ண அதே பாஸ்வேர்டை திரும்ப டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாஸ்வேர்ட் டைப் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களோட வேலிட் மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் என்டர் பண்ணி ஜென்ரேட் OTP அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓடிபி வந்ததுக்கப்புறமா ஓடிபி எடுத்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிக்கிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனேயே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வரும். நீங்கள் ஓடிபி என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்த பிறகு உங்களுக்கு பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் ஏற்கனவே கொடுத்த அந்த வேலிட் இமெயில் ஐடி அப்புறம் பாஸ்வேர்டு ரெண்டையும் கொடுத்து சைன்இன் கொடுங்க. நீங்கள் சைன்இன் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கான டேஷ்போர்ட் இப்படி ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் அப்ளிகேஷன் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபாதர்ஸ் நேம் கேட்கும். உங்களோட ஃபாதர்ஸ் நேமை டிசியில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபாதர்ஸ் நேம் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஜெண்டர் கேட்கும். மேலாக ஃபீமேலாக சூஸ் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் கேட்கும். அதில் உங்களுக்கு ஆல்டர்னேட் நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்க அதே மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் நேஷ்னாலிட்டி ஆப்ஷனில் இந்தியன் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் கேட்கும். ஸ்டேட் தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிக் ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் என்ன ரிலீஜியன் அப்படின்னு சூஸ் பண்ண சொல்லும். நீங்கள் என்ன ரிலீஜியனோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் கம்யூனிட்டி சூஸ் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க.
அதற்கப்புறமா அட்ரஸ் லைன் 1ல் உங்கள் டோர் நம்பர், அப்புறம் உங்கள் ஸ்ட்ரீட் நேம், அப்புறம் உங்கள் ஊர், இதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அட்ரஸ் லைன் 2ல் உங்கள் போஸ்டல் அட்ரஸ், அப்புறம் தாலுக்கா, அப்புறம் டிஸ்ட்ரிக், இதை மூணையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா உங்கள் தாலுக்காவை தனியாக மென்ஷன் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் என்ன தாலுக்காவோ அதை கரெக்டாக கொடுங்க. தாலுக்கா கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் ஏரியா பின்கோடு கேட்கும். பின்கோடை கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்ததும் உங்களுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும்.
நீங்கள் மாற்றுத்திறனாளி ஆம் இல்லை அதில் எது வேணாலும் கொடுத்துக்கோங்க. எத்தகைய மாற்றுத்திறனாளி நாட் அப்ளிகேபிள்னு அது ஆட்டோமேட்டிக்காகவே சூஸ் பண்ணிக்கும். இது 0% ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். எல்லாமே எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, நோன்னா நோ கொடுத்துக்கோங்க. என்சிசி சர்டிஃபிகேட் இருக்கா, இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கு அப்புறமா உங்கள் 12th மார்க்குக்கான டீட்டெயில் கேட்கும்.
உங்கள் 12th மார்க்குக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை தப்பு இல்லாமல் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க.
நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கும். நீங்கள் தமிழ் மொழினா தமிழ் மொழியை கொடுத்துக்கோங்க, இல்லைனா இங்கிலீஷ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டேட் போர்டா அல்லது சிபிஎஸ்சியா இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஸ்டேட் போர்டுனா ஸ்டேட் போர்டு கொடுத்துக்கோங்க, இல்லை சிபிஎஸ்சி கொடுத்துக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் தேர்ச்சி பெற்ற ஆண்டு கேட்கும். நீங்கள் 2021னா 21 கொடுத்துக்கோங்க, இல்லை 20னா 20 கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த இயரில் பாஸ் பண்ணீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அகாடமிக்காக ஒகேஷனலாக இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அகாடமிக் கொடுத்துக்கோங்க, இல்லைனா ஒகேஷனல் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கண்டினியூ ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
அதற்கப்புறமா உங்களுடைய 12th மார்க்குக்கான டீட்டெயில் கேட்கும்.
மொழிப்பாடம் 1 நீங்கள் தமிழ்னா தமிழ் கொடுத்துக்கோங்க, இல்லை இங்கிலீஷ் கொடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு சப்ஜெக்ட் கோட் கேட்கும். சப்ஜெக்ட் கோட் ஆட்டோமேட்டிக்காகவே சூஸ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்த மார்க்கை என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் 200 மார்க்குக்கு எக்ஸாம் எழுதியிருந்தால் அந்த 100 அழைச்சிட்டு 200ன்னு கொடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் 100 மார்க்குக்கு தான் எக்ஸாம் எழுதுன அப்படின்னா 100 அப்படியே வச்சுட்டு நீங்கள் எடுத்த கரெக்டான மார்க்கை கீழே உள்ள ஆப்ஷனில் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் எப்போ தேர்ச்சி பெற்றீங்க அப்படிங்கிறத கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் மார்க்கு கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து பயிற்றுமொழி இங்கிலீஷில் நீங்கள் எடுத்த மார்க்கை கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. மார்க்கு டெசிமலில் இருந்தாலும் அதை அப்படியே நீங்கள் மார்க்கை என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லா மார்க்கையும் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்களோட மார்க்கோட டோட்டல் கீழே காமிக்கும். நீங்கள் பார்ட் 1ல் எடுத்த மார்க்கு, பார்ட் 2ல் எடுத்த மார்க்கு அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காமிக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் அப்ளிகேஷன் ப்ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் கொடுத்துருக்கிற டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு கீழே அக்செப்ட் அண்ட் சப்மிட் இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பெண்டிங்கில் உங்களுக்கு காலேஜ் அண்ட் கோர்ஸ் செலெக்ஷன் இந்த ஆப்ஷன் அடுத்தது ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணதும் நீங்கள் செலக்ட் பண்ண போகிற காலேஜ் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிஸ்ட்ரிக் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜோட லிஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கும். அதில் நீங்கள் எந்த காலேஜ் சூஸ் பண்ணணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் என்ன மீடியமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா ஷிஃப்ட்டு கேட்கும். ஷிஃப்ட்டு 1ஆ ஷிஃப்ட் 2வா அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ண போகிற கோர்ஸ் டீட்டெயில்ஸ் கரெக்டாக காமிக்கும். அதில் உங்களுக்கான கோர்ஸ் எதுவோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க.
அதை பண்ணினதுக்கப்புறமா கீழே உங்களுக்கு வேறு கோர்ஸ் படிக்க விருப்பம் இருந்துச்சுன்னா ஆட் கோர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கொடுத்துட்டு அதில் நீங்கள் படிக்க விரும்புகிற அந்த ஆட் கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு காலேஜ் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் சென்டராக இருக்க எல்லோ பட்டனை கிளிக் பண்ணி அந்த காலேஜ் இருக்கிற டிஸ்ட்ரிக்டை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த காலேஜோட நேம் உங்களுக்கு லிஸ்ட்டு காமிக்கும். அதில் நீங்கள் ஏற்கனவே செலக்ட் பண்ண மாதிரி அந்த காலேஜோட நேமு, அப்புறம் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் என்ன கோர்ஸ் அப்படிங்கிறத முன்னாடி சூஸ் பண்ண மாதிரியே கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு காலேஜ் ஆட் பண்ண ஆட் பண்ண கீழே ஃபீஸில் 50 ரூபா ஆட் ஆகிட்டே போகும். இப்போ நான் 2 காலேஜ் சூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு 100 ருபீஸ் ஃபீஸ் காமிக்குது. காலேஜ் எல்லாம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததும் your application submit successfully அப்படின்னு ஒரு காலம் வரும். அதுக்கப்புறமா உங்கள் டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதில் பேமெண்ட் மெத்தட் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பே ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பே ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி வரும். இதில் பே கொடுத்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பே ஆகிடும். பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ண உடனே பேமெண்ட்டுக்கான ரெசிப்ட் வரும். இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பேமெண்ட் கொடுத்த உடனேயே உங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.